வணக்கம் மக்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 7 seater, 8 seater, 9 seater, 10 seater தான் பார்க்க போகிறோம். 1,90,000 பட்ஜெட்லேருந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ertiga இருக்குது, Innova இருக்குது, xylo இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈகோ வேன் இருக்குது, Qualis இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே பெரிய வண்டி தாங்க, ஃபுல்லாகவே பெரிய வண்டி தான். 7 seater, 8 seater, 9 seater தான். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அந்த ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ வெறும் 1,90,000 பட்ஜெட்லேருந்து பார்க்க போகிறோங்க. எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணுவாங்க. ஸோ பழைய வண்டிக்கு பண்ணுவாங்க, லேட்டஸ்ட் மாடல் பண்ணுவாங்க, எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணுவாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொத்த பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 8 சீட்டு வண்டி தான் பார்க்க போகிறோம். மகேந்திரா xylo. xylo அப்படிங்கிற போது உள்ள 8 பேர் ஃப்ரீயாக உட்காரலாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். லாங் டிரைவ் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா xylo D2 2011 model. இது வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 06 fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ, புதுசு தான். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அருமையான வண்டி. பின்னாடி ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். White colour D2 variant. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window, central lock with remote key, roof AC வந்துடும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி வந்துடும். எல்லா சீட்டுக்குமே உங்களுக்கு ஏசி வந்துடும். நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5லேருந்து 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 3,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,15,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிஸுங்க. 2001 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் பக்காவாக அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸுமே லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 48 fuel diesel. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நாலுமே ஒரு 80-90% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. உள்ள டிவி இருக்குது. நல்ல வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள். வெறும் 2,15,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ ஈகோ வேன் அப்படிங்கிற போது செலவே வைக்காதுங்க. நீ ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகிற வண்டி. நிறைய பேர் போகலாங்க. நீங்கள் லக்கேஜ் எதுனா கூட ஏற்றலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மாருதி ஈகோ வேனுங்க. இது வரைக்கும் 73,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 2012 model, TN 42, fuel petrol with உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. மற்றபடி ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நல்லா நல்லா இருக்குது மக்களே. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 2,95,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா Qualis தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கும் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,90,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2002 மாடல். இன்னும் எஃப்சி லைவ் பண்ணலை. ஆனால் உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க அடுத்த 5 வருஷத்துக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களை. AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. வெறும் 1,90,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 80-90,000 வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி மக்களே. லோக்கல் யூஸுக்கு ஒரு பெரிய ஃபேமிலியாக போகிறதுக்கு சூப்பரான வண்டி.
எல்லாமே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எஃப்சியை அடுத்த 5 வருஷத்துக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குவாலிட்டியான வண்டி, 1,90,000. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா xylo தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,55,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ xylo அப்படிங்கிற போது உள்ள 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா xylo E8 2009 model. FC பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 1 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 10 FL diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே 60% இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window, central lock with remote key, roof AC வந்துடும். ரிவர்ஸ் கேமரா இருக்குது. நல்ல வண்டி மக்களே, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஆப்ஷன் வந்துடும். ரூஃப் ஏசி, 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். நல்லா இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 3,55,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. ஸ்கார்பியோ அப்படின்னாலே உள்ள 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செம்ம லுக் இருக்கும். மகேந்திரா ஸ்கார்பியோ மைக்ரோ ஹைப்ரிட் வண்டி, 2011 மாடல். இது வரைக்கும் 1,75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஸோ ஒரு 7 சீட்டர் லோக்கல் யூஸுக்கு நல்லா செட் ஆகும். ஒரு பெரிய ஃபேமிலியாக லோக்கல் யூஸ் போகிறதுக்கு நல்ல வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் வசதி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 4,10,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருந்த வண்டி தான் பார்க்க போகிறோம். Maruti Suzuki Ertiga. So Ertiga அப்படின்னாலே உள்ள 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 7 சீட்டர்லேயே உங்களுக்கு அதிக மைலேஜ் கொடுக்குற வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மாருதி சுசுகி Ertiga VDI 2014. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பிராண்ட் நியூ புதுசு, 2 டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். வண்டி சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, அதேமாதிரி ரூஃப் ஏசி, இம்பிள்ட் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஸோ நல்ல குவாலிட்டியான வண்டி மக்களே, நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 4 வீலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,80,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். மாருதி சுசுகி Ertiga 6,80,000 negotiable price தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.